கல்வித்தரத்தில் தமிழகம் உயர்ந்திருக்கிறதா என்று கேட்டால், படிப்பின் வழியாகத்தான், கல்வியின் வழியாகத்தான் ஒரு சமூகம் முன்னேற முடியும். ஒரு கம்பளத்தை விரித்து அந்த கம்பளத்தில் ஏறி அமர்ந்து எங்கே போக வேண்டும் என்று சொன்னால், ஆனால் ஒரு மாய கம்பளம் இருக்கிறது. நீங்கள் இருந்த இடத்திலிருந்து அதை விரித்து படித்தால் நீங்கள் விரும்புகிற இடத்திற்கு மட்டுமல்ல, நீங்கள் பிறப்பதற்கு முன்பு நடந்த வாழ்ந்த சம்பவங்களையும் பார்ப்பதற்கு, அவரது வாழ்க்கை வரலாற்றை பற்றிய புத்தகங்களை நாம் படிக்கிற போது, அவரோடு இருந்தவர்கள் எழுதிய புத்தகங்களை படிக்கிற போது, அந்த புத்தகங்கள் மாய கம்பளங்களாகி தன் வீட்டில் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டார். தான் அணிந்து கொள்ளாத பூநூலை, அவர் பிறந்த பிராமண குலத்தின் அடையாளமாக கருதப்பட்ட பூநூலை, ஆனால் சமத்துவத்தின் அடையாளமாக வாழ்ந்த பாரதியார், ஒற்றுமையின் அடையாளமாக வாழ்ந்த பாரதியார் எல்லா தெய்வங்களையும் போற்றி பாடினார். அந்த காலத்தில் அவர் வாழ்ந்து பிறந்த சமூகத்தில் ஒரு பழக்கம் உண்டு. என்ன பழக்கம் என்றால், தகப்பன் மடியில் திருமணம் செய்து கொடுக்கிற பெண் குழந்தையை அமர்த்தி கொள்ள வேண்டும். பாரதியின் மடியில் அவர் மகள் அமர்ந்த போது அவரது சாதிக்காரர்கள் பாரதியார் பூநூல் அணிந்து கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஆண்டுதோறும் புத்தக திருவிழா மாவட்டம் தோறும் நடத்தப்படுவது என்பது நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். தென்கிழக்கு ஆசியாவிலேயே, இந்தியாவில் அல்ல, தென்கிழக்கு ஆசியாவிலேயே மாவட்டந்தோறும் புத்தக திருவிழாக்கள் நடத்துகிற ஒரு மாநிலம் உண்டென்றால் அது தமிழ்நாடு மட்டும்தான். ஆனால் தமிழர்களை இன்னும் புத்தகத்தின்பால் ஈர்க்க வேண்டியிருக்கிறது. நான் பேசுவதற்கு முன்பு திருவண்ணாமலையில இருந்து கிராமிய கலைஞர்களின் இசை நடனம், உள்ளே இசைக்கருவிகளின் கண்காட்சி, பாரம்பரிய நெல் விதைகளின் கண்காட்சி, மாலையில் கல்லூரி மாணவர்கள் கலந்துரையாடுவதற்கான நிகழ்ச்சி, சேர்ந்து பாடுவதற்கான ஒரு ஏற்பாடு, எனக்கு பிறகும் திரைத்துறை சார்ந்த கலைஞர்கள், இப்படி நிறைய நிகழ்ச்சிகளை உங்கள் மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்ததன் நோக்கம் பெரும்பான்மையாக பார்வையாளர்களை புத்தக திருவிழாவுக்கு வரவழைக்க வேண்டும் என்பது.
புத்தகம் வாங்குவது கூட பிறகு, புத்தக திருவிழாவுக்கு வந்தால்தானே புத்தகம் வாங்குவது. பெரும்பான்மையானவர்களை புத்தக திருவிழாவுக்கு வரவழைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் இவ்வளவு விரிவான ஏற்பாடுகளை நான் திரும்பவும் சொல்கிறேன், தென்கிழக்கு ஆசியாவிலேயே அனைத்து மாவட்டங்களிலும் ஆண்டுதோறும் புத்தக திருவிழா நடத்துகிற ஒரே மாநிலம் தமிழகம்தான். கல்வித்தரத்தில் தமிழகம் உயர்ந்திருக்கிறதா என்று கேட்டால், அகில இந்திய அளவில் உயர்கல்வி பெறுகிறவர்களின் எண்ணிக்கையை கணக்கிட்டால் வேறு எந்த மாநிலத்தை விடவும் முன்னணியில் இருக்கும் மாநிலமாக தமிழகம் இன்றைக்கு இருக்கிறது. நான் அதை விட கூடுதலாக ஒரு செய்தி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். 5 வயதிலிருந்து 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் பள்ளிக்கு செல்லாமல் 100% முழுமையாக ஆரம்ப கல்வி கற்கும் ஒரு சிறந்த மாநிலம் உண்டென்றால் அது தமிழகம் மட்டும்தான். நான் ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்று கேட்டால், இந்த கூடியிருக்கிற சிறிய கூட்டத்திற்கும் சொல்கிறேன், பெரிய கூட்டத்திற்கும் சொல்கிறேன், எந்த நாட்டிற்கு போனாலும் எங்கு போனாலும் சொல்கிறேன், மனிதன் உங்கள் குழந்தை அல்லது என் குழந்தை, நம் குழந்தைகள் ஒரு நாட்டின் எதிர்காலம் என்பது அந்த நாடு எவ்வளவு கல்வி கற்கிறது என்பதிலே தான் இருக்கிறது. படிப்பின் வழியாகத்தான், கல்வியின் வழியாகத்தான் ஒரு சமூகம் முன்னேற முடியும். நான் இந்த மேடையில் நிற்கிறேன். நான் பிறந்து வளர்ந்த ஊர் மதுரை, வாழுகிற ஊர் சென்னை. மதுரையில் பிறந்து வளர்ந்த bharathi krishnakumar, சென்னையில் வசிக்கும் bharathi krishnakumar இந்த மேடையில் நிற்கிறார் அல்லது நிற்பதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அதற்கு வேறு எந்த காரணமும் இல்லை. bharathi krishnakumar புத்தகம் படிப்பார் என்பது ஒன்றுதான். அந்த ஒற்றை தகுதிதான் நான் என் வாழ்நாளில் சேமித்த பெரிய செல்வம் என்று சொன்னால், இன்றைக்கும் பெருமிதமாக சொன்னால் அது நிலம் அல்ல, பொன் அல்ல, வீடு அல்ல. என் வீட்டிற்கு வேண்டுமானால் நீங்கள் வந்து பாருங்கள், ஏறக்குறைய 3000 புத்தகங்கள் கொண்ட ஒரு நூலகம்தான் என் வாழ்நாளின் சேமிப்பு புத்தகம். புத்தக வாசிப்பு தான் 400 சதுர அடிக்கும் குறைவான ஒரு சிறிய வீட்டில் பிறந்த ஏழை குழந்தையான bharathi krishnakumar ஐ இந்த இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். உலகின் 19 நாடுகளுக்கு அழைத்து போயிருக்கிறது. கல்விதான், வாசிப்பு தான், புத்தகம்தான்.
நான் மாயக்கம்பளம் என்று தலைப்பு கொடுத்தேன். காலையில் நண்பர் ஒருவர் தொலைபேசியிலே கேட்டார், ரத்தின கம்பளம் கேள்விப்பட்டிருக்கிறேன், பச்சை கம்பளம் சிவப்பு கம்பளம் கேள்விப்பட்டிருக்கிறேன், அது என்ன மாயக்கம்பளம் என்று கேட்டார். நான் சொன்னேன், அது என்ன மாயக்கம்பளம் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நீ புத்தக திருவிழாவில் வந்து கேட்டுக்கொள் என்று சொன்னேன். சாதாரணமாக குழந்தையாக இருக்கிற போது படிக்கிற கதைகளில் ஒரு அரக்கன் அல்லது ஒரு அரசன் அல்லது ஒரு கதாநாயகன் ஒரு கம்பளத்தை விரித்து அந்த கம்பளத்தில் ஏறி அமர்ந்து, இதோ பாண்டிய நாட்டிலிருந்து நீ சேர நாட்டிற்கு போ என்று சொன்னால் அவனை சுமந்து கொண்டு அந்த கம்பளம் வேறு ஒரு நாட்டிற்கு போகும் என்று குழந்தை கதைகளில் நீங்கள் படித்திருப்பீர்கள். படிக்கிற பழக்கம் இருந்தால் அல்லது படிப்பதை யாராவது படிப்பதை கேட்கிற பழக்கம் இருந்தால் கூட கதைகளில், அது சிந்துபாத் கதையிலே கூட இருக்கிறது. ஒரு கம்பளத்தை விரித்து அந்த கம்பளத்தில் ஏறி அமர்ந்து எங்கே போக வேண்டும் என்று சொன்னால் அங்கே கொண்டு போய் இறக்கிவிடும் மாயக்கம்பளங்கள் இருந்தது என்று கதைகளில் படித்திருக்கிறோம். ஆனால் உண்மையில் அப்படி ஒரு கம்பளத்தை விரித்து ஏறி அமர்ந்து அமெரிக்காவுக்கு போ, ஐரோப்பாவுக்கு போ என்றால் போகுமா என்றால் போகாது. ஆனால் ஒரு மாய கம்பளம் இருக்கிறது. நீங்கள் இருந்த இடத்திலிருந்து அதை விரித்து படித்தால் நீங்கள் விரும்புகிற இடத்திற்கு மட்டுமல்ல, நீங்கள் பிறப்பதற்கு முன்பு நடந்த வாழ்ந்த சம்பவங்களையும் பார்ப்பதற்கு அந்த இடங்களுக்கு உங்களை அழைத்து போகும் ஒரு மாய கம்பளம் உலகத்தில் இருக்கிறது என்றால் அது புத்தகம் ஒன்றுதான். நீங்கள் வாசிக்க ஆரம்பிக்கிற புத்தகம் எவரால் எழுதப்பட்டது, எந்த காலத்தில் எழுதப்பட்டது என்று பார்த்தால் அந்த புத்தகம் நீங்கள் வாசிக்க ஆரம்பிக்கிற போது உங்களை அந்த இடத்திற்கு அழைத்து கொண்டு போய்விடுகிறது. 1919ஆம் ஆண்டு கடையத்தில் வாழ்ந்த மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பாண்டிச்சேரியிலே இருந்து கடலூருக்கு வருகிற வழியில் கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு கடையத்திலே போய் ஓர் ஆண்டு காலம் குடியிருந்தார். அவரது வாழ்க்கை வரலாற்றை பற்றிய புத்தகங்களை நாம் படிக்கிற போது, அவரோடு இருந்தவர்கள் எழுதிய புத்தகங்களை படிக்கிற போது, அந்த புத்தகங்கள் மாய கம்பளங்களாகி 1919ஆம் ஆண்டுக்கும் 1918ஆம் ஆண்டுக்கும் பாரதி வாழ்ந்த கடையத்திற்கும் எட்டயபுரத்திற்கும் பாண்டிச்சேரிக்கும் நம்மை அழைத்து போகிறது. பாரதியார் தன் வாழ்க்கையில் உயர் சாதியில் பிறந்த போதிலும் உயர் சாதியின் அடையாளமாக கருதப்பட்ட முப்புரி நூல் என்று சொல்லப்படும் பூநூலை அணிந்ததில்லை. அவர் அதை கழற்றி போட்டு விட்டார். அவர் சாதிக்காரர்களுக்கு ரொம்ப கோபம்.
அவர் சாதியை விட்டு விலக்கி வைத்தார்கள். அவர் சாதியிலே அவரை சேர்த்துக் கொள்ளவில்லை. என்ன காரணம்? அவர் எல்லார் வீட்டிலேயும் போய் சாப்பிட்டார். தன் வீட்டில் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டார். தான் அணிந்து கொள்ளாத பூநூலை, அவர் பிறந்த பிராமண குலத்தின் அடையாளமாக கருதப்பட்ட பூநூலை தான் அணிந்து கொள்ளாமல் தாழ்த்தப்பட்ட குலத்தில் பிறந்ததாக கருதப்பட்ட கனகலிங்கம் உள்ளிட்ட தன் 6 நண்பர்களுக்கு தன் வீட்டின் நடுவில் உட்கார வைத்து அவர்களுக்கு அந்த பூநூலை அணிவித்து, இன்று முதல் நீ பிராமணன் என்று சொன்னவர் பாரதியார். ஊரே அதிர்ச்சிக்குள்ளாயிற்று. ஆனால் பாரதியார் தன் சுயசாதியை மறுத்தவர், எல்லா சாதிகளையும் சமமாக கருதியவர். இன்னும் ஆச்சரியமான செய்தி சொல்கிறேன், எல்லா தெய்வங்களை பற்றியும் பாடியவர். அதற்கு முன்பு சைவர்கள் சிவனைத்தான் பாடுவார்கள், வைணவர்கள் திருமாலைத்தான் பாடுவார்கள். உமறு புலவர் சீராபுராணம் தான் எழுதினார். தேம்பாவணி எழுதிய வீரமாமுனிவர் தேம்பாவணி தான் எழுதினார். அவரவர்கள் தமிழ் படித்து அவரவர்கள் தெய்வங்களைத்தான் பாடினார்கள். ஆனால் சமத்துவத்தின் அடையாளமாக வாழ்ந்த பாரதியார், ஒற்றுமையின் அடையாளமாக வாழ்ந்த பாரதியார் எல்லா தெய்வங்களையும் போற்றி பாடினார், எல்லோரையும் சமமாக நடத்தினார், எல்லோருடைய வீட்டிலும் போய் சாப்பிட்டார், தன் வீட்டில் எல்லோருக்கும் உணவு கொடுத்தார். இது அவர் பிறந்த சாதியிலே இருந்தவர்களுக்கு பிடிக்கவில்லை. 1919ஆம் ஆண்டு அவர் கடையத்தில் வாழ்ந்த போது அவரது மூத்த மகளுக்கு திருமணம். அவர் பெயர் தங்கம்மாள். மகளுக்கு திருமணம் செய்கிற போது அந்த காலத்தில் அவர் வாழ்ந்து பிறந்த சமூகத்தில் ஒரு பழக்கம் உண்டு. என்ன பழக்கம் என்றால், தகப்பன் மடியில் திருமணம் செய்து கொடுக்கிற பெண் குழந்தையை அமர்த்தி கொள்ள வேண்டும். அந்த பக்கம் அந்த பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ளுகிற பையன் அந்த பெண்ணுக்கு மங்கள நாண் பூட்டுவான். அப்பாவின் மடியில் மணமகளை உட்கார வைக்கிற பழக்கம் ஏன் வந்தது என்று கேட்டால், அந்த காலத்தில் 5 வயது, 6 வயது, 7 வயது குழந்தைக்கு கல்யாணம் செய்து கொடுப்பார்கள். அதை பிடித்து உட்கார விட்டாவிட்டால் அது எங்காவது ஓடிடும். அது ஓடாமல் பிடித்திருப்பதற்காகத்தான் மடியில் ஒதுக்கி உட்கார வைக்கிற பழக்கம் வந்தது. அது இன்றைக்கும் நீடிக்கிறது, அது வேறு. ஆனால் பாரதியின் மகளின் திருமணம் நடந்தபோது பாரதியின் மடியில் அவர் மகள் அமர்ந்த போது அவரது சாதிக்காரர்கள் பாரதியார் பூநூல் அணிந்து கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். தன் சுயசாதியின் அடையாளமான பூநூலை மறுத்து வாழ்ந்த பாரதியார் சம்மதிக்கவில்லை. நான் அதை எப்போதோ கழற்றி விட்டேன், நான் அணிய மாட்டேன் என்கிறார். ஆனால் அணிந்து கொண்டால்தான் மகளை மடியில் இருத்தி நீ கல்யாணம் செய்து கொடுக்க முடியும், இல்லாவிட்டால் மகளின் திருமணம் நின்று போகும் என்று பாரதியாரை அச்சுறுத்துகிறார்கள். பாரதியார் போராடி பார்க்கிறார், எதிர்த்து பேசி பார்க்கிறார். ஆனால் தங்கள் பழக்கங்களில், தங்கள் வாழ்க்கை முறையில், தங்கள் பண்பாட்டு நெறிகளில் பிடிவாதமாய் இருந்தவர்கள் பாரதியின் சொல்லுக்கு இசைவு தெரிவிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் பாரதியின் மனைவியும் மைத்துனரும் பாரதியாரிடத்தில் கேட்கிறார்கள், ஒரு 10 நிமிஷம் அதை போட்டுக்கிட்டு வந்து உட்கார்ந்து பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி கொடுத்தா தான் என்ன என்று கேட்கிறார்கள். பாரதி, அது எப்படி, என்னால் அதை செய்ய முடியாது, ஜாதி இல்லையடி பாப்பா என்று எழுதியவன் நான் இல்லையா, ஜாதி மதங்களை பாரோம் என்று எழுதியவன் நான், என்னை ஒரு ஜாதி அடையாளத்தை நீங்கள் எப்படி சுமக்க சொல்கிறீர்கள் என்று பாரதி கேட்கிறார். நண்பர்களே, இது நடக்கும் போது 1919ஆம் ஆண்டு.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.